அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பொம்மி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்கள் இந்த அரையும் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். பொம்மி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அப்பா வழியில் அத்தையோ அல்லது அத்தைக்கு பிறந்த அத்தை பெண்ணோ குறைஞ்ச வயசில் இறந்து போயிருப்பாங்க. அவங்க குடும்பத்தில் தெய்வமாக இருக்காங்க, அவசியம் அதை வழிபடுங்க. 22வது பாயிண்ட்டு, முயற்சிகளை தடைகளை சந்திப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க அல்லது லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, முயற்சிகளிலும் தடைகள் இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, சிரிச்ச முகமாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து கோளாறு இருக்குங்க, அவசியம் அதை சரி செய்யணும். 11வது பாயிண்ட்டு, சொத்தை பாகப்பிரிவினை பிரிக்கிறதுல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. 12வது பாயிண்ட்டு, மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 13வது பாயிண்ட்டு, தாய் மாமாவால் அவமானங்கள், தடைகள், மன விரக்திகளை சந்திப்பீங்க. 14வது பாயிண்ட்டு, தாத்தா வழி சொத்துக்கள்லாம் அழிஞ்சிருக்கும். 15வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உங்களுக்கு இருக்குங்க. 16வது பாயிண்ட், மைண்டு டெப்ரெஷன் எப்போதுமே உங்களுக்கு இருக்கும். 17வது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 18வது பாயிண்ட், நடக்க போகிறதெல்லாம் முன்னுக்கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு, இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. 19வது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 20வது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து விரக்தியான வாழ்க்கையாக இருக்கும். 21வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள்லாம் முடங்கி போய் இருக்கும். 22வது பாயிண்ட், அப்பா வழியில் ரத்தம் கக்கி இறந்தவங்க உண்டு. 23வது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையவாங்க. 24வது பாயிண்ட், இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க அல்லது அவருக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 25வது பாயிண்ட், சித்தப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 26வது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சு நீங்கள் நம்பிட மாட்டீங்க. 27வது பாயிண்ட், உங்கள் அம்மா எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. 28வது பாயிண்ட், அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. 29வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து முதுகு வலி, தோள்பட்ட வலி பிரச்சனை இருக்கும். 30வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 31வது பாயிண்ட், சுய முயற்சியால் முன்னேறுவீங்க. 32வது பாயிண்ட், சொந்த இனம் சொந்த ஜாதியை விட வேறு ஜாதி வேறு மத ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களுக்கு அதிகம் உதவுவாங்க. 33வது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து கோளாறு உண்டுங்க, அவசியம் அதை சரி செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 34வது பாயிண்ட், சுகவாசியாக இருப்பீங்க. 35வது பாயிண்ட், உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 36வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவே போட்டிருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. 37வது பாயிண்ட், நகை அல்லது பத்திரம் அல்லது சர்டிஃபிகேட்ஸ் தொலைப்பீங்க. 38வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 39வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. 40வது பாயிண்ட், இடம் வீடு சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திப்பீங்க. 41வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி திருப்தியே இருக்காது. 42வது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 43வது பாயிண்ட், என்னடா வாழ்க்கை அது அப்படின்னு லைஃப்பில் உடவே தற்கொலைக்கு முயற்சி செய்வீங்க.
Hi, please mark your next online time.
so எக்காரணத்தை கொண்டும் Negative தாட்டை நீங்கள் வளர்த்துக்கிடக்கூடாது.
Hi, please mark your next online time.
44வது point, அழகான கணவர் அமைவார். 45வது பாயிண்ட், கணவருடைய குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். 46வது பாயிண்ட், மாமியார் வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. 47வது பாயிண்ட், மாமியாரால் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. 48வது பாயிண்ட், கணவருக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறே இருக்காதுங்க. அவரால் நிலையான முடிவு எடுக்க முடியாது. 49வது பாயிண்ட், லைஃப்பில் ஒரு புது வீடு கட்டிடுவீங்க. 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா விநாயக பெருமான் தாங்க. இத்துடன் பொம்மி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.